ரொம்ப பிளெஸ்ஸிங்ஸான ஒரு மேட்டர் என்ன தெரியுமா? Good memories. கிருபையை பற்றி உங்களுக்கு நிறைய தெரியலாம், புதுசா இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனா ஒரு வாட்டி ரிமைண்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பைபிளே வந்து நம்ம ரெண்டு விதத்துல அப்படியே பிரிச்சிடலாம். ஒன்னு ஓல்ட் கவனன்ட், இன்னொன்று நியூ கவனன்ட். இந்த புது உடன்படிக்கையின் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, I will no more remember your sin. என்னங்க இப்படி கடவுள் திடீர்னு மாறிட்டாரு? எப்படி இப்படி ஒரு மாற்றம் நடந்துச்சு? இன்னைக்கு இந்த மாற்றத்தை நான் எப்படி விளங்கிக்கணும்? பழைய ஏற்பாட்டிலையும் நியூ கவனன்ட் மெசேஜ் இருக்கு, அது மாதிரி புதிய ஏற்பாட்டிலையும் என்ன இருக்கு? ஓல்ட் கவனன்ட் மெசேஜ் இருக்கு. இப்ப நீங்க மொத்தமா வச்சு எதெல்லாம் நியூ கவனன்ட்ல சேரும், எதெல்லாம் ஓல்ட் கவனன்ட் குறியுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் போதிக்க போறோம். நீங்க வந்து நியூ கவனன்ட் மட்டும் படிச்சா போதாது, பிளட் கவனன்ட்னா என்னன்னு தெரியணும். ஏன் ரத்தம்? ஏன்னா ரத்தத்தினால தான் நமக்கு நம்பிக்கை வருது. கடவுளுக்கு தேவையில்லைங்க பிளட்டு. பழைய ஏற்பாட்டுல ஒருத்தனுடைய பாவம் மன்னிக்கப்படணும்னா அந்த ஆடை வந்து அந்த ஆசாரியன் வந்து மனுஷனுக்காக பலியிடுவான். அப்படி பலியிட்டா அந்த ஆட்டின் பலி 1 இயருக்கு அவனை கவர் பண்ணுது. இப்படி பார்த்தா யூதர்களே எவ்வளவு பெட்டர் மாதிரி தெரியுது. அவனாவது ஒரு வருஷத்துக்கு மன்னிப்பு சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்கிறான். இப்படி வருஷத்துக்கு ஒரு முறை நினைவு கூர்ந்து கஷ்டப்படுது அப்பா, கிறிஸ்துவின் பலி எவ்வளவு மேன்மையானதுன்னு பேசுறாரு. நம்ம கதெல்லாம் தெரிஞ்சா கதறி கதறி எழுதியிருப்பாரு நினைக்கிறேன். ஏ வருஷந்தோறும் இல்லடா, இங்க வாரந்தோறும் தினந்தோறும் இங்க நினைவு கூர்ந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த பலி கொண்டு வரும்போது இந்த கொண்டு வர்ற ஆள் இருக்கார்ல, அவர் சப்ஜெக்டே கிடையாது. ஆசாரியன் வந்து என்ன பண்ணுவான்னா, அந்த ஆடு கரெக்டா இருக்கான்னு பார்ப்பான். இப்ப பாருங்க, இவனுடைய அக்கிரமம் எல்லாம் இது மேல போயிடுது, இதனுடைய பெர்ஃபெக்ட்ஸ் எல்லாம் இது மேல போயிடுது. அதுதான் பலியிலே நடக்கிற நினைவு கூறுதலா இருக்கிறது. இதுதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து உடனே ஏன் பலியாவல? 33 வருஷம் இந்த ஆடு எப்படின்னு சோதிச்சு பாத்துக்கோங்கடா. எல்லா டெம்டேஷனும் கொடுத்து பாக்குறாங்க, எல்லாமே பார்த்தாலும் இந்த ஆடு பரிசுத்தமாவே இருக்குது. Worthy is the lamb, worthy is the lamb. இது வந்து கேட்கும் பொழுது கடவுளுடைய அன்பு எவ்வளவு பெருசுங்கிற உணர்வை அடைவதற்காக தான் இந்த செய்தியே இருக்குது பாருங்களேன். உண்மையா அந்த செய்தி எனக்கு விளங்குதுன்னா, என்னப்பா கடவுளுடைய அன்பு இவ்வளவு பெருசா அப்படின்னு உங்க இருதயத்திலே அன்பு பிறக்க ஆரம்பிக்கும்.